மறுபடியும் சொல்லுங்க. துதி, ஸ்தோத்திரம்,
துதி, ஸ்தோத்திரம்,
ஆர்ப்பரிப்பு, கொண்டாட்டம், ஆராதனை.
ஆர்ப்பரிப்பு, கொண்டாட்டம், ஆராதனை.
ஆமென்.
ஆமென்.
இந்த சம்பவம் எதை குறிக்குதுன்னா, இது ஒரு செலிப்ரேஷனை குறிக்குது. ஆமென். நான் சொல்லுகிறேன், குருத்தோலை ஞாயிறு என்பது ஒரு செலிப்ரேஷன். மறுபடியும் சொல்லுங்க, துதி, ஸ்தோத்திரம், ஆர்ப்பரிப்பு, கொண்டாட்டம்.
துதி, ஸ்தோத்திரம், ஆர்ப்பரிப்பு, கொண்டாட்டம்.
ஆமென். அப்படின்னா ஒரு செலிப்ரேஷனை குறிக்கிறது. இயேசு கிறிஸ்து பிதாவின் சித்தத்தின்படி அவர் பரலோகத்திலிருந்து பிதாவின் இடத்திலிருந்து இறங்கி வந்தார். நம்புறீங்களா? எத்தனை பேர்? இயேசு கிறிஸ்து பிதாவின் சித்தத்தின்படி பரலோகத்திலிருந்து பிதாவின் மடியிலிருந்து குமாரனை பூமிக்கு அனுப்பினார். அது என்ன நடந்துச்சுன்னா, அதன் பிறகு யோவானால் ஞானஸ்தானம் பண்ணப்பட்ட பிறகு, ஆவியானவர் அவர் மேல் இறங்கின பிறகு அவர் திரளான அற்புதங்களையும் திரளான அடையாளங்களையும் தேசத்தில் செய்ய ஆரம்பித்தார். என்ன பண்றாரு? அற்புதங்களையும் அடையாளங்களையும் குருடரை பார்வையடைய பண்ணவும், முடவர்களை நடக்க பண்ணவும், செவிடர்களை கேட்க பண்ணவும், மரித்தோரை எழுப்புவதும் தேவனுடைய வேலையா இருந்தது. கிறிஸ்து இயேசுனுடைய வேலையா இருந்தது. அப்படின்னு என்னன்னா, பிதாவினிடத்திலிருந்து பிதாவினிடத்திலிருந்து ஒரு சித்தத்தை செய்யறதுக்காக வந்தவர் இந்த பூமியில எல்லா காரியங்களையும் செய்ய ஆரம்பிச்சிட்டார். செய்ய ஆரம்பிச்சு இப்ப என்ன பண்றாருமா, பிதாவினிடத்திலிருந்து இறங்கி வந்தவர் மீண்டும் பிதாவினிடத்திற்கு போவதற்கு அவருக்கு ஒரு செலப்ரேஷன், அவருக்கு ஒரு பார்ட்டி. ஆமென். அவருக்கு என்ன சொல்றது, நீங்க இங்க இருந்து ஃபாரின் போறீங்கன்னா என்ன கொடுப்பாங்க? Send off party. பிதாவினிடத்திலிருந்து இறங்கி வந்த தேவனுக்கு, குமாரனுக்கு மீண்டும் பிதாவினிடத்துல அவர் போறார்.
ஆமென்.
சிலுவையிலிருந்து அவர் எங்க போறாருங்க? இந்த சம்பவம், இந்த குருத்தோலை ஞாயிறு முடிஞ்சதுக்கு பிறகு அவர் சிலுவை மரணத்துக்கு ஆயத்தப்படுகிறார்.
ஹல்லேலூயா.
அவர் சிலுவை மரணத்துக்கு ஆயத்தப்படும் பொழுது என்ன நடக்குன்னா, அடுத்து தேசத்தில் நடக்கக்கூடிய சம்பவங்களை சொல்றாரு. எருசலேம் ஆலயம் என்ன நடக்கும், இந்த மக்களுக்கு என்ன நடக்கும், அடுத்து நீங்க எப்படி இருக்கணும் எல்லாம் சொல்லிட்டு சொல்றாரு. நான் பிதாவினிடத்துக்கு போகிறேன் அப்படிங்கும் போது என்னன்னா, பிதாவினிடத்திலிருந்து இறங்கி வந்த கிறிஸ்து மீண்டும் பிதாவினிடத்துக்கே போறாரு. அதற்கு இந்த ஜனங்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு sent of party. ஆமென், கொண்டாட்டம். அதான் சொல்லுது பாருங்க, என்ன சொல்றாருங்க எல்லாரும். அது வசனத்தை வாசிங்க. திரளான ஜனங்கள் தங்கள் வஸ்திரங்களை வழியிலே விரித்தார்கள், வேறு சிலர் மரக்கிளைகளை தரித்து வழியிலே பரப்பினார்கள். முன்னடப்போரும் பின்னடப்போரும் ஆகிய திரளான ஜனங்கள் தாவீதின் குமாரனுக்கு ஓசன்னா, தாவீதின் குமாரனுக்கு ஓசன்னா, கர்த்தரின் நாமத்தில் வருகிறவர் சோத்தரிக்கப்பட்ட உன்னதத்திலே hosanna என்று ஆர்ப்பரித்தார்கள் எருசலேம் நகரத்தார் யாவரும். அப்படின்னு என்ன சொல்றோமா, ஒரு sent of party. கிறிஸ்து இயேசுவுக்கு பிதாவினிடத்தில் போகிறதுக்கு அது வரைக்கும் பார்த்து கொண்டிருந்த ஜனங்கள், அது வரைக்கும் அவருடைய அற்புதங்களை நான் பார்த்து கொண்டிருந்த ஜனங்கள், அவர் செய்த எல்லாம் பார்த்தவங்க இப்ப திரளான ஜனங்கள் கூட்டமா வர்றாங்க. எங்க? அவர் பிதாவினிடத்துக்கே போகிறாரு. ஏன்னா நான் போகிறது உங்களுக்கு நலமா இருக்கும்னு சொல்றாரு. வசனம் சொல்லுகிறது, என்னை விசுவாசிக்கிறவன் நான் பிதாவினிடத்தில் போகிறபடினால் என்னை விசுவாசிக்கிறவனும் நான் செய்ததை தானும் செய்வான், அவைகளை காட்டிலும் பெரிய கிரியைகளை செய்வான். அப்ப என்ன சொல்றாருன்னா, நான் பிதாவினிடத்தில் போகிறபடி, நான் வசனத்தை பாருங்க, மெய்யாவே மெய்யாகவே நான் நான் உங்களுக்கு சொல்கிறேன், நான் என் பிதாவினிடத்துக்கு போகிறபடினால் என்னை விசுவாசிக்கிறவன் நான் செய்கிற கிரியைகளையும் தானும் செய்வான், இவைகளை பார்க்கிலும் பெரிய காரியங்களை செய்வான். இப்ப என்ன நடக்குதுன்னா, இந்த குருத்தோலை ஞாயிறுல எதுக்காக ஓசன்னா ஓசன்னான்னு ஆர்ப்பரிச்சாங்க? எதற்காக கொண்டாட்டம் நடந்தது? இயேசு கிறிஸ்து பிதாவினிடத்திலிருந்து இறங்கி வந்தாரு. அவருக்கு கொடுக்கப்படுகிற சிலுவை மரணத்தை ஏற்றுக்கொள்கிறாரு. சிலுவை மரணத்துக்கு பிறகு அவர் எங்க போறாரு? பிதாவினிடத்துக்கு போறார். அதற்காக ஒரு sent of party. நான் சொல்லுகிறேன், இது ஒரு கொண்டாட்டமான நாள். ஏன்னா இயேசு கிறிஸ்துவை அந்த நாள்ல நிறைய பேர் எதிர்த்தாங்க. நிறைய பேர் அவரையே கொலை செய்யும்படிக்கு என்ன பண்ணாங்க? கூட்டமா கூடி நின்னாங்க. ஆனா அப்படி ஒரு கூட்டத்திலையும் அவரை வாழ்த்துகிற ஒரு ஜனம் இருந்தது, அவரை துதிக்கிற ஒரு ஜனம் இருந்தது, அவரை கொண்டாடுகிற ஒரு ஜனம் இருந்தது, அவரை ஆர்ப்பரிக்கிற ஒரு ஜனங்கள் இருந்தது. ஆமென். அந்த ஜனங்களுக்கு தான் சொல்றாரு, நான் பிதாவினிடத்துக்கு போகிறபடினால் என்னை விசுவாசிக்கிறவன் நான் செய்ததை தானும் செய்வான், பெரிய அவன் என்னை காட்டிலும் பெரிய கிரியைகளை செய்வான். நான் சொல்ற இந்த காலை வேளையில இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால நீங்க அவரை கொண்டாடுகிற ஜனங்கள், நீங்கள் அவரை ஆர்ப்பரிக்கிற ஜனங்கள், நீங்கள் அவரை ஸ்தோத்தரிக்கிற ஜனங்கள், உங்க வாழ்க்கையில ஒரு செலிப்ரேஷன் வருது இயேசு நாமத்தில். உங்க வாழ்க்கையில ஒரு கொண்டாட்டம் வருகிறது இந்த காலை வேளையில இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால. உங்க வாழ்க்கையில இதுவரை இல்லாத ஒரு கொண்டாட்டம், ஒரு செலிப்ரேஷனை நான் திறக்கிறேன் இயேசு நாமத்தில். நான் தேவனுடைய குமாரனாக உங்கள் மீது ஒரு அபிஷேகத்தை கட்டவிழ்க்கிறேன். இந்த காலை வேளையில ஒரு கொண்டாட்டத்தை கட்டவிழ்க்கிறேன். இதுவரையில் துதிக்காத உங்கள் இருதயங்கள் இனி துதிக்கும்படிக்கு நான் கட்டவிழ்க்கிறேன் இயேசுவின் நாமத்தில். தேவனை ஸ்தோத்தரிக்கும்படிக்கு உங்கள் இருதயத்தை கட்டவிழ்க்கிறேன்.